Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன் கடாயில். இதை நம்ம கருகாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இந்த கொழுக்கட்டை வந்து எப்போவும் சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு இதோடு சேர்த்துக்கிறேன். மாவு எடுத்த கப்புக்கு 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். மாவு எடுத்த கப்புக்கே சேர்த்துக்கோங்க. நீங்கள் டம்ளர்னாலும் டம்ளர் அளவு வச்சுக்கோங்க. இது பாகு பதம்லாம் பார்க்க வேண்டாம். இது நல்லா கரைஞ்சி வந்த உடனே நாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயிலேயே ஒரு 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய்யில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் வறுபட்டு வந்துட்டு இது கூட நாம் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூட நாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பை ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு இந்த டயத்தில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். வறுத்த மாவு தான், அதனால் உங்களுக்கு கட்டி விழாது. இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மாவை கடாயிலேருந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நாம் இப்போ கொஞ்சமாக உருண்டை எடுத்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் நாம் எல்லாமும் கொழுக்கட்டையாக செஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வச்சு வெந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதே மாதிரி இந்த பக்கமும் இந்த மாதிரி பிடிச்சிருங்க. இந்த ரவுண்டு ஷேப்லேயும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு வைக்கலாம். ஃபுல்லாக பிடிச்சி வச்சாச்சு. நான் வந்து பாகு வெல்லம் எடுத்ததுனால கொஞ்சம் கருப்பாக இருக்குது. நீங்கள் வந்து வெள்ளை கலர் வெள்ளனாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நமக்கு பிடிச்ச வடிவத்தில் எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதை நம்ம இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். கொழுக்கட்டையை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்தாச்சு. உங்களுக்கு விருப்பப்பட்ட வடிவத்தில் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இதில் நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன், அது மிஸ் ஆகிட்டு. நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க செய்யும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.